நமக்கு பல கதைகள் சொல்லப்படுகின்றது அகத்தியர் குறித்து. நிறைய கதைகள் சொல்றாங்க. இப்ப கதையெல்லாம் சொல்லிட்டு வந்தா நமக்கு நாலு மணி நேரம் ஆகும். நான் அதை இங்க சொல்ல விரும்பல. ஏன்னா என்னுடைய நோக்கமும் அது இல்லை. இலக்கியத்துல அகத்தியருடைய பணி என்னன்றது மட்டும் தான் நான் இங்க வந்து சொல்ல போறேன். நம்ம தமிழ் இலக்கியத்தில் அகத்தியர் எங்கே வர்றார்? ராமாயணம் இப்ப எழுதப்பட்டது. கம்பராமாயணம் வந்து வடமொழியில வால்மீகி எழுதிய அந்த ராமாயணத்தை தழுவி பத்தாம் நூற்றாண்டிலே எழுதப்பட்டது நம்ம கம்பராமாயணம். அதுக்கு முன்னதாக அகத்தியருடைய வரலாறு, அகத்தியரை பற்றிய குறிப்பு எங்கே வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் இலக்கியத்தில் நீங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கலாம். எட்டு தொகை என்று சொல்லக்கூடிய அந்த தொகை நூல்ல பரிபாடல் என்று சொல்லக்கூடிய ஒரு நூல். அந்த பரிபாடல்ல பொதியின் முனிவன் புரை புரைவாய் கீரி என்று சொல்லி ஒரு தொடர் வருகிறது. பரிபாடல்ல பதினோராவது பாடல பதினோராவது வரியாக இந்த வரி இருக்கின்றது. இந்த பொதியின் முனிவன் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதிகை மலையிலே வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த குருமுனி. சில பேர் குருமுனி என்று சொல்கிறார்கள். குரு ரூ வந்து வள்ளில ரூ போட்டு குருமுனி, அவர் ரொம்ப குள்ளமா இருப்பார், அதனால குருமுனி என்று சொல்கிறார். ஆனா உண்மையை சொல்ல போனா ஒரு குருமுனி, இடையில ஒரு போடணும். நாம நம்ம பாஷையில் சொல்லணும்னா சின்ன ரூ, சின்ன ரூ போட்டு குருமுனி என்று நாம் சொல்றோம். இப்படி பொதியின் முனிவன் என்று சொல்லி பரிபாடல் சொல்கின்றது. பத்து பாட்டுல மிக பெரிய அளவிலே அகத்தியரை பற்றி குறிப்பு இல்லை. ஆனாலும் மதுரை காஞ்சி என்று ஒரு நூல், அந்த மதுரை காஞ்சியில ஒரு மூன்று வரி சொல்றாங்க. தென்னவன் பெயரிய துன்னரும் துப்பில் தொன்முது கடவுள் பின்னர் மேய வரைத்தாழ் அருவி பொறுப்பில் பொருணே என்று ஒரு மூன்று வரி இருக்கிறது. இதுல தென்னவன் பெயரிய என்று சொல்கின்ற போது தென்னவன் என்று சொல்லக்கூடியது ராவணனை குறிப்பிடுகின்றார். தொன்முது கடவுள் என்று சொல்கின்ற பொழுது அந்த தொன்முது கடவுள் என்பது அகத்தியரை குறிப்பிட்டு அந்த மதுரை காஞ்சியிலே இருப்பதாக உரையாசிரியர்கள் நச்சினார்க்கினியர் எழுதுகின்றார். இது மதுரை காஞ்சியிலே வரக்கூடிய அகத்தியரை பற்றி குறிப்பு. பரிபாடலே பொதியின் முனிவன் என்ற குறிப்பு இருக்கின்றது. மதுரை காஞ்சியிலே நச்சினார்க்கினியர் தொன்முது கடவுள் என்பது அகத்தியரை தான் குறி குறிக்கின்றது என்று எடுத்து காட்டுகின்றார். சிலப்பதிகாரத்திலே வெளிப்படையாக அகத்தியரை பற்றி குறிப்புகள் இல்லை. ஆனால் அரும்பத உரையாசிரியர் என்று சொல்லக்கூடிய உரையாசிரியரும் அடியார்க்கு நல்லார் என்று சொல்லக்கூடிய சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதிய அந்த உரையாசிரியரும் மூன்று காதையிலே பொதிகை மலை பற்றியும் அகத்தியரை பற்றியும் குறிப்புகள் இருப்பதாக எடுத்து காட்டுகின்றார்கள். ஒன்று அரங்கேற்று காதை, இரண்டாவது கடலாடு காதை. அரங்கேற்று காதை உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? சிலப்பதிகாரத்துல மாதவி அரங்கேற்றிய காதை, அந்த நடனத்தை அரங்கேற்றுகிறார் அல்லவா, அந்த அரங்கேற்று காதை, கடலாடு காதை, அடைக்கல காதை, இந்த மூன்று காதையிலும் அகத்தியரை பற்றியும் பொதிகை மலை பற்றியும் குறிப்புகள் இருக்கின்றன அப்படின்றத நாம் பார்க்கின்றோம். வெளிப்படையான குறிப்புகள் எங்க இருக்கிறது கேட்டா மணிமேகலையில் இருக்கின்றது. மணிமேகலையில தூங்கையில் எறிந்த தொடிந்தோள் செம்பியன் என்று சொல்லக்கூடிய ஒரு சோழ மன்னன், அவர் என்ன செய்கிறார் கேட்டீங்கன்னா அகத்தியருடைய அறிவுரைக்கு இணங்கி இந்திர விழாவை நடத்துகின்றார். இருபத்தி எட்டு நாட்கள் பூம்புகார் நகரத்திலே இந்திர விழாவை அவர் நடத்துகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். இப்படியெல்லாம் அகத்தியர் குறித்து நமக்கு சங்க இலக்கியம் தொடங்கி நமக்கு வரிசையாக அகத்தியரை பற்றி குறிப்புகள் காணப்படுகின்றது என்று பார்க்கின்றோம்.
புராண கதைகள் ஏகமான கதைகள் நிறைய அகத்தியரை பற்றி இருக்கிறது என்று சொன்னேன். அவர் காசிபுரனுடைய மகன்க மகன்களாக இருந்து மித்திரன் வருணனும் ஒரே உடம்புல இருந்த போது ஊர்வசி சேர்ந்தாங்க. அப்ப வந்து உண்டான கர்ப்பத்துல இந்த குடும்ப குடத்தை கொண்டு போய் வைத்தாங்க அந்த கர்ப்பத்தை. அதுக்கப்புறமா அது பிரிந்தது. அதுல வந்து ஒருத்தர் வந்து வசிஷ்டரும் ஒருத்தர் அகத்தியரும் தோன்றியதாக ஒரு புராண வரலாறு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அகத்தியர் தம்முடைய பித்திருக்கள் சொர்க்கலோகம் செல்ல வேணும் அப்படின்றதுக்காக லோபாமுத்திரையை வளர்ந்ததாக ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம வில்வலன் வாதாபி என்று சொல்லக்கூடிய ஒரு புராண வரலாறு சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்லாம நகுஷன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு பெரிய அளவுல யாகம் செய்து இந்திர பதவி அடைய அடைய இருந்தவன் அவன் சபமாக போகும்படியாக சபித்தார் என்று சொல்லி ஒரு வரலாறு இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம பொன்னி நதியினுடைய ஆணவத்தை அடக்கினார் என்று சொல்லி ஒரு வரலாறு இருக்கின்றது. இந்திரனுக்காக கடலையே குடித்தார் என்று சொல்லி ஒரு புராண புராண வரலாறு இருக்கிறது. நமக்கு நிறைய ஒன்று சொல்லுவாங்க, சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்கிற பொழுது அங்கே வடக்கே செல்கின்றார்கள். எல்லோரும் வடக்கே போயிட்டாங்க. அப்போ தெற்கே வந்து உயர்ந்து விடுகிறது, அங்கே வடக்கே வந்து தாழ்ந்து விடுகிறது. இது சமமாக இருக்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலாக அகத்தியர் கொண்டு போய் அங்க நீங்க இருங்க அப்படின்னாரா யாரு? சிவபெருமான். இப்ப நான் போனா என்ன ஆகுது, நான் திருமண காட்சியை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லும்போது நீங்க அங்க போங்க, முதல் உனக்கு முதல் முதல் லைவ் டெலிகாஸ்ட் காமிச்சவர் நம்முடைய சிவபெருமான், உனக்கு அங்க காட்சி ஆகிறேன் என்று சொல்லி அவர் அங்கே அனுப்பினார் என்று ஒரு புராண வரலாறு இருக்கிறது. இப்படிப்பட்ட மிக பெரிய வரலாற்றுக்கு உரிய புராண வரலாற்று நிரம்ப இருக்கக்கூடிய ஒரு அகத்தியர் நான்கு யுகங்களிலும் பயணித்த அகத்தியருக்கு நமக்கு தமிழ் இலக்கியத்திலே சொல்கின்ற பொழுது அகத்திய மாமுனிவருக்கு பனிரெண்டு மாணவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லுவார்கள். அதில் ஒரு தலைமை மாணவராக இருந்தவர் தான் நம்முடைய தொல்காப்பியன். தொல்காப்பியன், அதுங்கோட்டாசான், துராலிங்கன், வாய்ப்பிகன், இப்படி எல்லாம் வையாபிகன், இப்படி எல்லாம் பனிரெண்டு மாணவர்கள் இருக்கிறாங்க என்று நம்ம இலக்கியத்தில் படிக்க பார்க்கிறோம். இப்ப இந்த அகத்தியருடைய படைப்புகள் அப்படின்னு நம்ம பார்க்கின்ற பொழுது நான் ஏற்கனவே சொன்னேன், மாணிக்கவாசகம் ஐயா அவர்கள் முன்னூத்தி இரண்டு நூல்களை எடுத்து சொல்கின்றார். அகத்தியர் முன்னூத்தி இரண்டு நூல்களை வந்து படைத்திருக்கின்றார் என்று சொல்லி அவருடைய படைப்புகளை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, பேராசிரியர் தானா கணபதி ஐயா ஒருத்தர் சென்னையில இருந்தாங்க. இப்போ ஐயா அவர்கள் அமரராகிட்டாங்க. தமிழ் யோக சித்தர் ஓலைச்சுவடி பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சித்தர் பாடலை தொகுத்தாங்க. அதுல பதிமூணாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல்கள் அதுல அவர் தொகுத்து வச்சது. அதுல பாத்தீங்கன்னா சுமார் ஐம்பது தலைப்புகள் அகத்தியரை பற்றி பாடல்கள் இருக்குது நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம அகத்திய ஞான கோவை என்று சொல்லிட்டு ஆய்வாளர் ப கமலக்கண்ணன் பாண்டிச்சேரி சேர்ந்தவர் சொன்னாங்க, அவர் எழுதுறார். பதினைந்தாயிரம் பாடல்களை அவர் தொகுத்துக்கிறார் அகத்தியருடைய பெயர்ல. அப்படி அகத்தியருடைய பெயர்ல பதினைந்தாயிரம் பாடல்கள் தொகுத்து அவர் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏறத்தாழ நான் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எல்லாம் ஆராய்ந்து இந்த பாடலை தொகுத்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். அதனால நமக்கு இன்னைக்கு அகத்தியருடைய பெயரால பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்கள் கிடைக்கின்றன அப்படின்றத நாம் பார்க்கின்றோம். சரி, ஒரு மனிதனை இப்படி தத்துவத்திலும் ஜோதிடத்திலும் யோகத்திலும் ரசவாதத்திலும் கற்பத்திலும் வர்மத்திலும் மாந்திரிகத்திலும் இப்படி ஒரு மனிதன் எப்படி சார் இத்தனை துறைகள்ல நாம வந்து எழுதியிருக்க முடியும்? நம்ம எல்லாம் இன்னைக்கு பொறியியல்ல ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுத்து படிக்கிறோம், இசிஇ எடுத்து படிக்கிறோம், ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து படிக்கிறோம். ஏதோ ஒன்றை எடுத்து படிப்பதற்கு எங்களால் முடியலையே, ஒரு மனிதன் எப்படி இத்தனை துறைகளிலும் அவர் வந்து எழுதிருக்க முடியும் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி கேட்கலாம். அதுக்கு அற்புதமா ஒரு பதில் சொல்றாங்க. என்னன்னு சொன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பேசிய ஐயா கூட அதை அப்படியே ஒரு வாரம் தொட்டு காண்பித்து போனார். என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம நல்ல சிந்தனைகள் இருந்தா நல்வினை உடையவர் மூலம் நல்லோர் சிந்தனை வெளிப்படையும் என்று ஒரு கூற்று சொல்வாங்க. நல்வினை உடையவர் மூலம் நல்லோர் சிந்தனை வெளிப்படும் என்று சொல்வாங்க. அகத்தியர் மீது குருபக்தியாக இருந்து கொண்டு அகத்தியரை தொழுது அகத்தியரையே நாளும் பூசித்துக் கொண்டு வரக்கூடிய பெருமக்கள் தான் ஒரு நூல் சமைக்க வேண்டும் என்று அவர்கள் எத்தனித்து அதை நூலாக அதை எழுதுகின்ற பொழுது, அந்த பாடல்களை எழுதுகின்ற பொழுது அதை எழுதி முடிச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப நான் ஒரு புத்தகம் எழுதிட்டேன். எழுதி முடிச்சதோடனே என்னை பார்த்து ரொம்ப பாராட்டி சொல்றாங்க, இப்படிப்பட்ட ஒரு சிறந்த நூல் எழுதுகிறீங்களே, எப்படி உங்களால் எழுத முடிஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? உடனே ஏதோ இறைவனுடைய திருவருளுக்கு நான் என்ன எழுதினேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அப்ப இறைவனுடைய திருவருளா இது நடக்கிறது என்று நாம் சொல்றோம் இல்லையா? அதை போல அகத்தியரையே குருவாக நினைத்து அகத்தியரை மானசீகமாக பூஜித்துக் கொண்டு வரக்கூடிய ஒருவர் அவர் பாடல்களை எழுதுகின்ற பொழுது, தத்துவம் எழுதுகின்ற போது, மருத்துவம் எழுதுகின்ற போது, ரசவாதம் எழுதுகின்ற போது, கற்பம் எழுதுகின்ற பொழுது, இது நான் எழுதவில்லை அகத்தியர் எழுதுகின்றார் என்ற ஒரு சிந்தனையோடு எழுதுகின்றார். அது எழுதி முடித்து கொடுக்கின்ற போது இது அகத்தியருடைய சிந்தனையாக வந்தது, ஏன்னா இது நான் எழுதல, இது அகத்தியர் எழுதுனது என்று சொல்லி கொடுக்கின்றார். அப்படி அகத்தியர் பெயரால் கொடுக்கின்றார். அதனாலதான் பல்வேறு நூல்கள் இன்னைக்கு அகத்தியர் பெயரால் இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது எப்படி சார் சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு நாம செல்போன் வச்சுட்டு இருக்கோம். இந்த செல்போனுக்குள்ள ஒரு சின்னதா ஒரு சிப் இருக்குது இல்லையா? இருக்குதா இல்லையா? ஒரு சின்னதா ஒரு சிப்பு போட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் தான் என்ன பண்ணுது, அமெரிக்காவில இருக்கக்கூடியவரை நமக்கு கொண்டாந்து இணைச்சு கொடுக்குது. இங்க இருந்து நம்ம போன் பண்றோம், அமெரிக்காவில இருந்து பேச முடியுது. ஒரு சின்ன சிப்பு எப்படி இங்க இருந்து கடல் கடந்து போகுது, அமெரிக்கா, இலங்கை, ஜப்பான் என்று கடல் கடந்து போகுது இல்லையா? அது மாதிரிதான் ஒரு சின்ன தொலைக்காட்சி பெட்டி எங்கேயோ ஒளிபரப்பக்கூடிய நிகழ்ச்சியை கொண்டாந்தீங்க நமக்கு நேரடியா இங்க கொடுத்து கொண்டிருக்குது இல்லையா?
நம்ம கூகுள் மீட் போடுறாங்க. இங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை நேரடியாக கொண்டு போய் எங்கேயோ அமெரிக்காவில ஒருத்தர் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்காரு. இவ்வளவு காரணம் ஒரு சின்ன சிப் தமாதுண்டு இருக்கு. இப்ப இந்த சின்ன ஒரு பொருள் மிக பெரிய ஒரு பொருளை கூட இணைத்து அது நமக்கு அறிவியல் பூர்வமாக கொண்டு போய் கொடுக்கிறது என்பது எப்படி உண்மையாக இருக்கின்றதோ, அதை போல நல்ல சிந்தனைகள், நல்ல ஆழ்ந்த பக்தி, அது ஈடுபாடு ஒன்று இருக்குமே ஆனால் அது கொண்டாந்து கொடுக்கும். இது அனுபவத்தின் வழியாக நாம் உணர முடியும் அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கடுத்து இன்னொரு கருத்து இருக்கிறது, சித்தர்களை பற்றி இன்னொரு கருத்து இருக்கிறது. சித்தர்கள் வந்து அகத்தியரும் சரி மற்ற சித்தர்களும் சரி, அவங்க எல்லாம் பாடல்களை வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டேங்கிறாங்களே, ஏதோ மூடி மூடி வைக்கிறாங்களே, வேகா கால்ன்றாங்க, போகா புனல்ன்றாங்க, என்னென்னவோ சொல்றாங்க, பரிபாஷையெல்லாம் சொல்றாங்க, நமக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கீங்களா சார், உங்க பேச்சு எங்களுக்கு புரியல, அதெல்லாம் எங்களுக்கு எங்க சார் புரியும் அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். இதுக்கு என்ன சொல்றாங்க சித்தர்னா, காய் சித்தர்னு ஒரு சித்தர் இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சித்தரெல்லாம் உண்மைகளை மறைத்தார் என்று செப்பி மனப்பால் குடிக்க வேண்டாம் கால் சொன்னேன். சித்தர்லாம் உண்மை மறைச்சிட்டாங்கன்னு நீங்க நினைக்காதீங்கப்பா. சித்தர் மொழி நூல் அதனை தொட்ட போதே சித்தரெல்லாம் ஒற்றர் என்று சேர்ந்து நிற்பார். நீங்க சித்தர் சம்பந்தப்பட்ட புத்தகம் படிக்கணும், அகத்தியருடைய புத்தகம் படிக்கணும், சிவவாக்கியருடைய புத்தகம் படிக்கணும், நம்ம காகபூஷணர் சித்தர் படிக்கணும், சித்தருடைய புத்தகம் படிக்கணும், பட்டினத்தாருடைய புத்தகம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உட்கார்ந்து படிக்கின்ற பொழுது அவர்கள் எல்லோரும் உங்களை சூழ்ந்து நிற்பார்கள். உண்மையிலேயே நம்முடைய மனதிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், இதை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு ஒரு ஆவலோடு நாம் இதை படித்தோம் என்று சொன்னால் அவர்கள் நமக்கு அதனுடைய பொருளை விளக்கச் செய்வார்கள். அப்படி இல்லைன்னா குறைந்தபட்சம் யாரையாவது அனுப்பியாவது அது பொருளை விளக்க பண்ணுவார். ஒரு ஞானி வந்து உங்களுக்கு விளக்கிட்டு போவார், ஒரு ஆசிரியர் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு போவார். அப்படி இல்லை, குறைந்தபட்சம் உங்க பக்கத்துல இருக்கவங்க சொல்லிட்டு போவார். இது எப்படி சார் நாங்க எங்க வாழ்க்கையை பயன்படுத்துறது? நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன், இசிஐ படிக்கிறேன், நான் எப்படி இந்த லாஜிக் எடுத்து நான் பயன்படுத்துறது அப்படின்னு நீங்க கேட்கலாம்.